மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. இந்த பாட்டு யாருக்கு பொருந்துமோ பொருந்தாதோ தெரியலைங்க. கண்டிப்பாக பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கில் உள்ளே போயிருக்கிற ஞானசேகரனுக்கு ரொம்பவே பொருத்தமானதுங்கிறத மறந்துடாதீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ முக்கியமான பிரச்சனை என்னென்னா, அந்த காமுகன் கட்டியிருக்கிற வீடு வந்து ஒரு அனுமதி இல்லாமல் அந்த வீடு கட்டி பத்தாண்டு காலம் ஆகுதான், பத்து வருஷம் ஆகுதான். அந்த நிலமே அது பக்கத்தில் இருக்கிற கேசவ பெருமாளுங்கிற கோயிலுக்கு சொந்தமானதான். நல்லா கவனிச்சுக்கோங்க. அவன் மூணு மாடி அடுக்குமாடி மூணு மாடி அடுக்குமாடி குடியிருப்பு க கட்டியிருக்கிற வீடு, அந்த நிலம் பக்கத்தில் இருக்கிற கேசவ பெருமாளுங்கிற கோயிலுக்கு சொந்தமானதுங்கிறத மறந்துடாதுங்க. சரி, அப்படியே இருக்கட்டு. நம்ம கிராமங்களில் ஒரு பத்துக்கு பதினாறு அடியில் ஒரு வீடு ஒரு இடம் எடுத்து அதை பத்திரப்பதிவு பண்ணணுன்னா பட்டா சரியாக இருக்கணும், நம்ம வாங்குறவங்களோட பத்திரம் சரியாக இருக்கணும். அதையும் மீறி அங்கே போய் பத்திரப்பதிவு பண்ணி அதுக்கப்புறம் அதில் ஒரு பத்துக்கு பதினாறு அடியில் ஒரு ஹாஸ்பிட்டல் சீ சீட்டு கூரை போட்டால் கூட அந்த பத்திரத்தையும் பட்டாவையும் கொண்டுக்கிட்டு நாம் மின்சாரம் வாங்கணும்னு நினச்சா அந்த விவோ ஆஃபீஸ், அதாவது கிராம நிர்வாக அதிகாரி ஆஃபீஸுக்கு நாம் அலையக்கூடிய அலைச்சல் இருக்குது பாருங்க. மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் கூட ஜெயிச்சிடலாங்க. ஆனால் அந்த ஒரு அனுமதியை வாங்குறதுக்கு ஏழையாக இருக்கிறவங்க என்ன கஷ்டப்படணுங்கிறது அந்த கஷ்டப்படுற நமக்கு தான் தெரியும். சாதாரணமாக ஒரு குடிமகனாக இருக்கிறவன் ஒரு பத்துக்கு பதினாறு அடியில் ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் ஹாஸ்பிட்டல் சீட்டு கூரையை போட்டுட்டு அதுக்கு மின்சாரம் வாங்கினோன்னா, அந்த வீட்டு ரசீது வாங்கினோன்னா, அதாவது வீட்டுக்குடிய இந்த இடத்துல இந்த வீடு கட்டியிருக்கிறாரு அதோட உரிமையாளருங்கிறத ரசீதை நம்ம கிராம நிர்வாக அதிரி அதிகாரிக்கிட்ட வாங்கினோன்னா நாம் படுத பாடு இருக்குது பாருங்க, அது மிகப்பெரிய பாடு. சரி, அப்படிப்பட்டு நாம் மின்சாரம் எல்லாம் வாங்குகிறோம், அந்த ரசீது அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க. ஆனால் பத்தாண்டு காலமாக மூணு மாடி கட்டிடத்தில் சொகுசாக வாழ்ந்திருக்கான். அந்த வீட்டுக்கு பத்திரம் கூட கிடையாது. அந்த பத்திரம் பட்டாவை அவன் அந்த வீட்டு ரசீது வாங்கிறதுக்கு அந்த அதிகாரிக்கிட்ட போகும்போது அவர் ஏன் கேட்கலை? யோசிச்சு பாருங்க. இதே சாமானியனாக இருந்தால், நம்மளை மாதிரி சாமானியனாக இருந்தால், அப்படி பட்டா இல்லாத பத்திரம் இல்லாத இடத்துல நம்மளால் ஒரு சின்ன குடிசையை கூட போட முடியுமா? ஆனால் அவன் மூணு மாடி வீடு கட்டிருக்கான்னா சட்டம் எப்படி வளைஞ்சி கொடுக்குது பணக்காரங்களுக்கு அப்படிங்கிறது இது ஒரு சின்ன உதாரணம். அவன் எந்தவித ஒரு பத்திரமோ இல்லை ஒரு பட்டாவோ எதுவுமே இல்லாமல் அந்த இடத்துல வீடு கட்டி பத்தாண்டு காலமாக அந்த இடத்துல அவன் குடியிருந்து இருக்கான். மூணு மாடியில், மொதல் மாடியில் ஒரு மனைவி, ரெண்டாவது மாடியில் ஒரு மனைவி, கீழ்த்தளத்தில் அவங்க அம்மா, அப்படி குடும்பத்தோடு வாழ்ந்திருக்கான். அந்த இடத்துக்கு அவனுக்கு அனுமதி கொடுத்தது யார்? பத்திரம் பதிஞ்சது யார்? இதெல்லாம் யோசித்து பார்த்தா நம்மளை மாதிரி சாமானியர்களால் கேள்வி மட்டும்தான் கேட்க முடியும், மற்றபடி எதுவுமே செய்ய முடியாது. பணக்காரங்களுக்கு சட்டம் எப்படி வளையிறது, வளைஞ்சி கொடுக்குங்கிறது ஒரு சாமானியனோட வருத்தத்தோட வருத்தமாக, சாமானியனோட சாமானியனோட கேள்வியாக என்னோட மனசில் எழுந்ததை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நாணல் போல வளைப்பது தான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் தேவையா? நன்றி, வணக்கம்.